Welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருவேப்பிலை சட்னி தான் செய்யறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை சட்னி வந்து நல்லா கண்ணுக்கு நல்லது, இரும்பு சத்து இருக்கக்கூடியது. குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் கூட இந்த சட்னி வச்சு சாப்பிட வச்சோம்னா அவங்களுக்கு சத்து கிடைக்கும். இந்த சட்னியை வந்து நாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த சட்னி வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வாங்க, இந்த சத்தான கருவேப்பிலை சட்னியை எப்படி நாம் செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுப்பில் வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன், கல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். முதல்ல ஒரு 25 கிராம் கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். அது கூடயே வந்து ஒரு 25 கிராம் உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றாமலும் நீங்கள் அப்படியே வெறும் இதில் எண்ணெய் ஊற்றாமலும் வறுக்கலாம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தும் கடலப்பருப்பும் வறுபட்டுச்சு. இப்போ இதில் ஒரு 4-5 வரமிளகாய் சேர்த்திக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ உளுந்து, கடலப்பருப்பு, வரமிளகா வறுத்து தனியாக எடுத்து வச்சிட்டேன் ஒரு தட்டத்தில். இப்போ இதில் வந்து அந்த எண்ணெயிலேயே போட்டு கொஞ்சம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதையும் வதக்கிக்கலாம். வந்து எண்ணெய் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கி இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி, ஒரு 3 பல்லு பூண்டு அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை ஒரு கப்பு அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா வதக்குறேன். கொஞ்சம் சுருளை அந்த பச்சை வாசம் போகிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். அந்த கருவேப்பிலை வந்து பச்சை கலர் போய் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வறுத்தாச்சு. அடுத்தது வந்து கொஞ்சம் புளி போட்டுக்கிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சூடு புளி, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். அடுத்தது கொஞ்சம் தேங்காய் பூ, அதையும் போட்டு லைட்டாக வதக்கிடலாம். தேங்காய் 2 வதக்கியாச்சு தேங்காய் பூவை. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு பார்ப்போம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டிருக்கிறேன். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 2 திருப்பி திருப்பி இப்போ இந்த அளவு கரைச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த இதெல்லாம் போடலாம்.
இப்போ நம்ம இதையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. கருவேப்பிலை சட்னி இப்போ ரெடி. இந்த நல்ல சத்தான ரெசிபி உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.